வணக்கம், என் பேர் வந்து கிரண். நேற்று நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் பொள்ளாச்சிலேருந்து கோயம்புத்தூர் ஒரு சின்ன பர்சனல் ஒர்க்காக வந்து போயிருந்தோம். முடிச்சுட்டு கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போது கோயம்புத்தூர் 100 ஃபீட் ரோட்டில் வந்து போலீஸ் செக்கிங் இருந்தது. அப்போ இருந்துட்டு நான் கொஞ்சம் ட்ரங்க் மோடில் இருந்ததுனால போலீஸ்கிட்ட தப்பான வார்த்தைகள் வந்து பேசிட்டேன். அது வந்து சாரி. அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி kanimozhi எம்பி மேம் அவங்க நேமை யூஸ் பண்ணது வந்து தப்பு தான். அவங்க பிஏ யாருன்னு வந்து எனக்கு தெரியாது. எனக்கும் அவங்களுக்கும் எந்த வித ஒரு சம்மந்தமும் இல்லை. ஃப்ரெண்ட் கிட்ட தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்து தான் இந்த மாதிரி வந்து பேச சொன்னேன். அதுக்கும் சாரி. பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணதுக்கு சாரி. சாரி.
யாரா இருந்தாலும் சரி.
அடிக்க மாட்டாருங்க சார்.
எனக்கு என் ஃபோன் என்கிட்ட வரணும்.
அவருக்கு அந்த பழக்கமே இல்லைங்க சார்.
போன் வாங்கி மிஸ்யூஸ் பண்ணல தம்பி, என் கையிலேயே தான் வச்சிருக்கேன் நான்.
என் ஃபோனை என் மிஸ்யூஸ் தான் பண்றீங்க.
மிஸ்யூஸ் நான் பண்ணல.
நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா என் ஃபோன் என் கையில வரணும்.
தாராளமா பண்ணலாம், தாராளமா பண்ணலாம்.
என் ஃபோன் என் கையில வரணும்.
தம்பி சாரி கேட்கணும்.
என் ஃபோன் நீங்க பேசுங்க. நீங்க சரி, ஓகே.
நீ சாரி கேளுப்பா. ஏய்,
தப்பு பண்ணல, நில்றா.
தப்பு பண்ணல, நான் பேசல தம்பி, நான் பேச தம்பி.
சாரிண்ணா, நீங்க பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க. தப்பே பண்ணல.
யாரு தம்பி இருப்பா? யார் வார்த்தை பேசுனா?
யார்கிட்ட பேசணும்? அவர் பேசினாரு.
இவருதான். யாரு பேர பேசினாரு?
ஆமா, என்கிட்ட பேசினாரு.
இரு தம்பி, ஃபர்ஸ்ட் யார் பேசுனா?
என்கிட்ட பேசினாரு. என்கிட்ட பேசினாரு.
ஃபர்ஸ்ட் யாருப்பா பேசுனா?
இல்லைங்கண்ணா, அவர்கிட்ட பேசுங்க.
ஃபர்ஸ்ட் யார் தம்பி பேசுனா?
நீங்க அவ்வளோ பெரிய ஆள் தானே,
இவரை விட்டுரு தம்பி, நான் அவ்வளோ பேர் நான் சொல்லவே இல்லை.
அப்ப பேசுங்க.
ஏன் போலீஸ் ஏன் தப்பா பேசுறீங்க? அதான் நான் கேள்வி.
பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க.
எதுக்கு இப்போ என்ன போலீஸ் பேசுவேன் தம்பி?
பேசுங்க.
புடிங்கண்ணா, என்ன பண்றீங்க
அவ்வளோ இதுவா பேசுங்க.
எதுக்கு நான் பேசணும்?
சார்? சார்
பயமா?
எனக்கு பயம்
நான் ஒரு நிமிஷம், நான் வாகினா நான் சொல்றேன்ல, ஒரு நிமிஷம்
ஏய் போடா தங்கம், நீ போடா,
சொல்றீங்களா
வாகினா நான் சொல்றேன்ல, ஒரே நிமிஷம் கேளுன்னு சார்.
நீ வா.
நான் சாரி கேட்கறேன் சார், நான்
தம்பி?
அவர்கிட்ட பேசுங்க.
நீ பேசுறீங்க தம்பி, நீ
அப்பாலஜி கேட்டுக்கிறேன்
அண்ணா இங்க பாருங்க,
ஏன் இவர் பேசுற, இவர் சாரி கேட்டு விட்டுறேன்,
என்னோட பிரதர் தான் சார்.
இங்க பாருங்க. ஏய் வாடா. என் ஃபோன் என் கையில வரணும்.
அவ்வளவுதான். தருவோம் தம்பி,
என் ஃபோன் என் கையில வரணும்.
நான் தருவோம் தம்பின்னு தான் சொன்னேன், தரமாட்டேன்னு சொல்ல.
அவர்கிட்ட பேசுங்க.
நான் எதுக்குப்பா பேசணும்?
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
நான் வந்து kanimozhi மேம் பிஏவோட தம்பி.
யூனிஃபார்ம் போட்டிருக்காரு.
இருந்துட்டு போட்டோம். நான் போலீஸ் தப்பா எதுக்கு நான் பேசணும்?
பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க. பேசுங்க.
எதுக்கு நான் பேசணும்?
அவரோட பேர்ல இருக்கு காரு, அவர்கிட்ட பேசுங்க.
அதுல
அவரோட பேர்ல இருக்கு காரு, பேசுங்க.
நான் டிராபிக் போலீஸ், எல்லோ போலீஸ் வர சொல்றேன், அவர் பேசணும், பேசணும்.
யார வேணாலும் வர சொல்லுங்க.
நான் ரைட்டு, ஓகே.
என் போனை என் கையில வரணும். காரம் கொடுங்க, வர சொல்லுங்க.
எங்க வராங்க கேளுங்க
ஏ தங்கம், நீ வாடா, நான் பாத்து.
தம்பி. ஒண்ணுமே சொல்லப்பா, பேசுறது தப்பு தானே? நீ கேட்டானாப்பா?
அண்ணா
இவர் பேசுனாரா இல்லையாப்பா?
சாரி கேட்டுக்கிறேன் சார், என்னோட பிரதர்
அண்ணா,
இரு தம்பி, இவர் பேசுனாரா இல்லையாப்பா?
தான் சார். ஒரே நிமிஷம் சார். நான் வாகினா
என்ன ஆரம்பிச்சாரு?
ஏய் வாடா.
இருப்பா இருப்பா இருப்பா. அவர் என்ன ஆரம்பிச்சாரு?
ஏய் தங்கம்,
சார், சார் நான்
எடுத்தோன்னே எந்த போலீஸ்
டேய்
சாரி கேட்டுக்கிறேன் சார், ப்ளீஸ் சார்.
வாடா போடான்னு பேசுறாரு.
என்னப்பா
டேய் டேய் பாரு பாரு வாடா.
சார் இல்லை சார், அவர் வந்து இப்போதான் சார் ரொம்ப நாள் கழிச்சு இப்போதாங்க சார் டிரைவ் பண்ணியிருக்கான், வேற ஒன்றும் இல்லைங்க சார்.
அண்ணா அண்ணா, ஏய் அண்ணா,
நான் ஒரே நிமிஷம், நான் வாங்கினா
ஒண்ணுமே சொல்லு தம்பி.
போடா, அண்ணா புடுறா அவனை.
இவர் பேசினார் இல்லையா? இவர் பேசினாரா இல்லையா தம்பி?
ஏய் தங்கம் வா.
சார், சார் எனக்காக சாரி சார், ப்ளீஸ் சார்.
போன என் கையில
இந்த ஒரு வாட்டி எனக்காக அப்பாலஜி பண்ணிடுங்க சார்.
தள்ளு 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 தள்ளு. என்ன ரொம்ப கோச்சிட்டு இருக்க?
சார் சார் எனக்காக அப்பாலஜிங்க சார், நான் அப்பாலஜி
தள்ளுப்பா.
பாத்துக்கிறேன் நல்லா போன.
கேட்குறேன். நான் வாங்கினா ஒரு நிமிஷம் சொல்றேன்லண்ணா.
என் போனை குறுக்க சொல்றான்.
நான் வாங்கிட்டேன், ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைங்கண்ணா, ஒரு ரெண்டே நிமிஷம்ண்ணா.
புடுறா. ஆம்பளை தானடா, என் போனை கொடுக்க.
அப்படிலாம் பேசாதண்ணா, ஒரு ரெண்டு நிமிஷம்ண்ணா.
சார் போதை சார், வேற எதுவும் இல்லை சார். நான் அப்பாலஜி கேட்டுக்கிறேங்க சார். சார் அவரு சார் இல்லைங்க சார்,
தண்ணி போட்டா எப்படி வேணா பேசலாமா?
தப்பா?
ரொம்ப சார் இல்லைங்க சார், ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு இப்போ தாங்க சார் ட்ரங்க் பண்ணியிருக்காரு, வேற எதுவும் இல்லைங்க சார்.
ஆமா ஆமா.
நான் அப்பாலஜி கேட்டுக்கிறேங்க சார் அவருக்கு பதிலா.
அவங்க தப்பே, யார் தப்பு அவர் தான் கேட்கணும்.
சார் என்னோட பிரதர் தாங்க சார்.
நீ எதுப்பா கேட்குற?
சார் அவர் 2 மாதம் கழிச்சு இப்போ தாங்க சார் இருக்காரு, வேற எதுவும் இல்லைங்க சார். நான் அப்பாலஜி கேட்குறேங்க சார். என்னோட பிரதர் தாங்க சார் அவர், வேற யாரும் இல்லைங்க சார்.
எந்த போட்டு தம்பி, நான் உண்மையை சொல்றியே. ஜீப் எங்க இருக்குங்க தம்பி? comment ரைஸ் பண்ணுங்க.
நான் கண்டிப்பா சார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.